தமிழ் கேஎஸ்ஆர் சேனலில் என்று பார்க்கக்கூடிய பதிவு திருப்பல்லாண்டு அதாவது பெரியாழ்வார் அருளி செய்த திருப்பல்லாண்டு அதில் ஏற்கனவே ரெண்டு செயல் பகுதி பார்த்துருக்கோம் இன்றைக்கு மூன்றாவது பாடலும் நாலாவது பாடலும் அந்த பா மூன்றாவது பாடலுக்கும் நாலாவது பாடலுக்கும் உரிய விளக்க விளக்க உரைகளும் பார்ப்போம் வால் ஆட்பட்டு நின்று அருளீரே வந்து மண்ணும் மனமும் கொாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவில் புகுதல் ஒட்டோம் ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் ராக்கதர் வால் இலங்கை பாழாக படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே என்று மூன்றாவது பாடல் நாலாவது பாடல் ஏடு நிலத்தின் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து குழாம்ன கூட்டம் கூடு வரம் பொழிந்து ஒல்லை கூடுமினோ நாடும் நகரமும் நன்கு அறிய நமோ நாராயணா என்று பாடும் மனமுடை பத்தருளி வந்து பல்லாண்டு கூறும் கூர்மினே என்று சொல்லக்கூடிய பாடல் வரிகள் இந்த பாடலுக்குரிய விளக்க உரைகளை பார்ப்போம் இந்த திருப்பல்லாண்டு விளக்க உரை அந்த விளக்க உரையில் ஏற்கனவே முதல் பாடலும் ரெண்டாவது பாடலும் பார்த்துருக்கோம் இது மூணாவது பாடலுக்குரிய விளக்க உரை ஆத்மா வாழ்வுக்கு பரமா பரமாத்மாவுக்கு செய்யும் தொண்டு மிக முக்கியமானது தொண்டு செய்ய நினைத்தால் எங்கள் எங்களோடு சேர்ந்து எம் பெருமானுக்கு நடக்கும் விழாவுக்கு மண் சுமப்போம் வெறும் சோறு உண்பதற்காக மட்டும் வருபவர் ஆக வருபவர்களாக இருந்தால் உங்களுக்கு எங்கள் குழுவில் வேலையில்லை நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளப் போவதும் இல்லை ஏனென்றால் நாங்கள் ஏழு தலைமுறையாக எந்த குற்றமும் இல்லாதவர்கள் ராவணன் போன்ற அரக்கர்களை வேரோடு அழிப்பதற்காக போர் செய்த பெருமானாகிய ராமபிரானுக்கு நாங்கள் பல்லாண்டு பாடுபவர்கள் ஆகவே இறைவனுக்கு தொண்டு செய்கின்ற அந்த மனம் இருந்தால் எங்கள் குழுவில் இணைந்து இணைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நாங்கள் பல்லாண்டு பாடுகின்றோம் அந்த பல்லாண்டு பாடுகின்றதை நீங்களும் வந்து பாடுங்கள் என்று சொல்லி சொல்வதாக மூணாவது பாடல் கருத்தை சொல்கின்றது அடுத்தது நாலா பாடல் என் நாலு விளக்க உரை மனதில் உள்ள ஆசையை விட்டு எங்கள் குழுவில் இணைந்து அளவற்ற ஆனந்தம் பெற வேண்டும் என்று நினைத்தால் தனி இன்பம் காண வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டு எங்களோடு சேர்ந்து விடுங்கள் அதன் நமோ நாராயணா என்கின்ற திருமந்திரத்தை நாம் உறக்க பாடுவோம் பகவானுக்கு மங்கள வாழ்த்து கூறுங்கள் என்று சொல்லி அந்த இறைவனுடைய அடியவர்களை மற்ற அடியவர்கள் அழைக்கின்ற அதாவது உண்மையான பக்தியுடையவர்கள் எங்களோடு இணைந்து இறைவனுக்கு சேவை செய்யுங்கள் என்று சொல்லி அழைப்பதாக இந்த பல்லாண்டு பாடல் அமைந்திருக்கின்றது இதோ இந்த பல்லாண்டு பாடலுக்கு பொருத்தமான சில படங்களும் உங்களுக்கு ஏதோ இணைக்கப்படும் அதன் செயல் பகுதியும் அதாவது பாடல் பகுதி பாடல் செயல் எல்லாம் பொருள் ஒன்று தான் அந்த பாடலையும் பாடலுக்குரிய உரையும் பாருங்கள் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் திருப்பல்லாண்டு பாடலும் அதனுடைய விளக்கங்களும் அதற்குரிய படங்களும் பார்த்தோம் அந்த படங்களையும் விளக்கியும் பாருங்கள் நன்றி வணக்கம்